வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கொடுக்காப்புளியோடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொடுக்காப்புளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உணவுப் பொருள் பல பேருடைய ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ கொடுக்காப்புளியில் நிறைய மருத்துவ நன்மைகளும் நிறைந்திருக்கு. விட்டமின் ஏ, விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin B one, vitamin B two, vitamin B sixteen, அப்புறம் நார் சத்து, இரும்பு சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம், பொட்டாசியம் போன்ற ஏராளமான சத்துக்களை நிறைந்திருக்கு. இதன் மூலமாக தான் கொடுக்காப்புளி நமக்கு நிறைய நோய்களை குணப்படுத்துது, நிறைய நோய்களையும் வராமல் தடுக்குது. ஸோ எப்படி இதெல்லாம் சாத்தியம், கொடுக்காப்புளி நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் கொடுக்காப்புளி. நம்மளுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தேவையான விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொடுக்காப்புளியில அதிகமாக இருக்கு. இந்த சத்துக்கள் உடல்ல இருக்கக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வலுவாக்கும். ஸோ ஒயிட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவதன் மூலமாக நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை இன்னும் வலுப்படுத்தும். கொடுக்காப்புளி சாப்பிடுவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான நோய்கள் நமக்கு குணப்படுத்தப்படும். காற்றினால் பரவக்கூடிய வைரஸ், அப்புறம் பிற வகையான தொற்று நோய்களுடைய பரவலையும் கொடுக்காப்புளி தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் கொடுக்காப்புளி எடுத்துக்கோங்க. பித்தப்பை கற்களை அகற்றும் கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி பித்தப்பை கற்கள் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து எடுத்துக்கொள்ளும் போது தொடர்ந்து அவங்க சாப்பிட்டு வரும்போது பித்தப்பைகள் இருக்கக்கூடிய கற்கள் முற்றிலுமாக கரைந்து விடும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலை பாதிக்கக்கூடிய மலேரியா, மஞ்சள் காமாலை போன்ற வைரஸ் நோய்களிலிருந்தும் நம்மை வந்து இந்த பித்தப்பை கற்கள் பிரச்சனையிலிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காப்புளி நமக்கு சால்வ் பண்ணும். எலும்புகளை வலுவாக்கக்கூடிய தன்மை கொண்டது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில அதிக அளவு பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்துக்கள் அடங்கி இருக்கிறதால உடல் எலும்புகள் மற்றும் பற்களை நல்லா வலுப்படுத்தக்கூடிய சக்தி கொடுக்காப்புளிக்கு இருக்கு. உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய உட்காயங்களை விரைவில் கொடுக்காப்புளி ஆற்றும். அதோடு வாத நோயால உண்டாகக்கூடிய கீழ்வாதம், மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகளால மிகவும் அவதிப்படுபவர்களுக்கு மிக சிறந்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இந்த கொடுக்காப்புளி நம்ம சொல்லலாம். ஸோ உங்களுடைய எலும்புகளை பலப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் கொடுக்காப்புளி எடுத்துக்கோங்க. பல்வலியை போக்கும் கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி பற்களில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவு, பல்வலி, பல் வீக்கம் போன்ற பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தடுக்கக்கூடியது தன்மை கொண்டிருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பற்களில் கடுமையான வலி இருக்கு, ஈறுகள் ரத்தம் வடிதல், அப்புறம் பல் வீக்கம் இருக்கு, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா இந்த பிரச்சனைகளை நீங்கள் கியூர் பண்ணிக்கவும் வராமல் தடுக்கவும் கொடுக்காப்புளியை உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கோங்க. செரிமான கோளாறுகளிலிருந்து விடுவிக்கும் கொடுக்காப்புளி. செரிமானம் சம்பந்தப்பட்ட அஜீரணம், வயிற்று உப்புசம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையினால் அவதிப்படுபவர்களுக்கு கியூர் பண்ணுறதுக்கு கொடுக்காப்புளி ரொம்ப உதவிகரமாக இருக்கும். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய நார்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பல சத்துக்கள் குடலில் உட்பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றி தீராத குடல் புண்களை வந்து பார்த்திங்கன்னா ஆற்றும். ஸோ உங்களுடைய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக்கொள்ள வராமல் தடுக்க கொடுக்காப்புளி எடுத்துக்கோங்க. உடல் எடையை குறைக்க உதவும் கொடுக்காப்புளி. இப்போ நீங்கள் உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தில் இருக்கீங்கன்னா கொடுக்காப்புளியும் நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க.
கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய அதிக ஃபைபர், அதாவது நார் சத்துக்கள் உடலில் தேவையில்லாத கொழுப்புகளை அகற்றி உடலை ஸ்லிம்மாக வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக உடலில் இருக்கக்கூடிய எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நீக்கி ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்புகளுடைய அளவை மட்டும் குறிப்பிட்ட அளவில் தக்க வச்சு இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்து உடலுடைய ஆரோக்கியமான முறையில் சைடு எஃபெக்டும் இல்லாமல் குறைக்கிறதுக்கு கொடுக்காப்புளி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். சர்க்கரை நோயை குணப்படுத்தும் கொடுக்காப்புளி. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் வந்து தயங்காமல் உங்களுடைய உணவுகளில் நீங்கள் கொடுக்காப்புளியை சேர்த்துட்டு வரலாம். டைப் டூ சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, அதாவது டைப் டூ சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வரும்போது ரத்த சர்க்கரையினுடைய அளவானது அவங்களுடைய பிளட்ல எப்பவுமே சீராக இருக்கும். நாளடைவில் உங்களுக்கு இந்த சுகர் ப்ராப்ளத்தை நீங்கள் கம்மி பண்ணிக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் விடுவிக்கிறதுக்கும் நீங்கள் விடுபடுவதற்கும் கண்டிப்பாக வந்து கொடுக்காப்புளியை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருங்க. தொண்டை புண்களை ஆற்றும் கொடுக்காப்புளி. தொண்டை வலி மற்றும் தொண்டை புண்ணினால் ஏற்படக்கூடிய வலியால் அவதிப்படுபவர்கள் இந்த கொடுக்காப்புளியை சாப்பிட்டு வரும்போது நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு தொண்டை சார்ந்த அந்த தொண்டை புண் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, தொண்டை வலியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை குணப்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் கொடுக்காப்புளி எடுத்துக்கோங்க. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஏராளமான சத்துக்கள் உடலில் புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தி புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாப்பாக வச்சிருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புரோஸ்டேட் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய்க்கு எதிராக சிறப்பாக செயல்படக்கூடியது தான் இந்த கொடுக்காப்புளி. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சரும அழகையும் கொடுக்காப்புளி பாதுகாக்கும். கொடுக்காப்புளி நம்மளுடைய உடலுக்கு மட்டும் இல்லாமல் அழகு சார்ந்த பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும். கொடுக்காப்புளி விதையை நம்ம மைய அரைச்சி நன்றாக அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முகத்தில் தடவி வர சருமத்தில் இருக்கக்கூடிய பருக்கள், கருவளையம், தேமல், கருந்திட்டுக்கள், முகச்சுருக்கம், இந்த டார்க் சர்க்கிள்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ எளிதில் உங்களுக்கு குணமடையணும் இந்த சருமம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்காப்புளி வந்து உங்களுடைய அந்த அரைத்து உங்களுடைய முகத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க. கொடுக்காப்புளி நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும் போதும் சருமம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கி போயிடும். ஸோ கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய நன்மைகளை தெரிஞ்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.